திருவார்க்கும் செய்தர்மும் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோரு மாணிமுகத்தோனே ஆதலால் கூப்பும் விரதம் கை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். நிறையா ஐரோப்பா நாட்டிலிருந்து ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் பார்த்து அதில் பயனடைகிறீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை சித்ரா பௌர்ணமி. அதாவது இந்த சித்ரா பௌர்ணமிங்கிறது இரவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு மணி சொச்சம் ஆரம்பிக்குது, அடுத்த நாள் நைட்டு பத்து மணி சொச்சத்துக்கு முடியுது. இது நிறைய ஆலயங்களில் எப்படி அவர்கள் வந்து வழிபாடு முறைகளை வைத்திருக்கிறார்களோ அதற்கு தகுந்தாப்புல நாம் வந்து பூஜை புனஸ்கரணங்களை கடைபிடிக்க வேண்டும். கோயிலில் சில கோயிலெல்லாம் காலையில் அபிஷேகம் இருக்கும், சாயந்தரம் அபிஷேகம் இருக்கும். அந்த மாதிரி எந்த வேலையில் கோயிலில் விசேஷமாக வழிபாடு பண்ணுறாங்களோ அதை மாதிரி நீங்களும் அதை செய்து கொள்ளலாம். இந்த சித்ரா பௌர்ணமி நம்ம வாழ்க்கையில் தலையெழுத்தை மாற்ற முடியுமா? முதல் கேள்வி. நம்மளுக்குன்னு எழுதப்பட்ட விதி ஒன்று இருக்கும், விதியை நாம் மதியால் வெல்ல முடியுமா? இரண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது, இந்த சித்ரா பௌர்ணமினால நமக்கு என்ன பலன்கள் உண்டு? பன்னெண்டு பௌர்ணமியில ராஜத்துவ பதவின்னு சொல்லக்கூடியது சித்ரா பௌர்ணமிக்கு உண்டு. சித்திரை மாத பௌர்ணமிக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. வைகாசியில் வரக்கூடிய பௌர்ணமி, ஆனியில் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, இப்படி பதினோரு மாதத்துக்கு இல்லாத சிறப்பு சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிக்கு அதி உன்னதமான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இங்கே தலையெழுத்தை மாற்ற முடியுமான்னு நான் முதல்ல கேட்டேன் இல்லையா? தலையெழுத்தை மாற்ற முடியும். ஏன்னா நாம் தலையெழுத்தை எழுதக்கூடியவர் சித்திரகுப்தர். இந்த சித்திரகுப்தர் கணக்கு இருக்கு பார்த்தீங்களா? இந்த கணக்கை வந்து மாற்றக்கூடிய சக்தி இன்றைய தினத்துல இருந்துட்டு இருக்கு. பண்ணின பாபங்கள்னால நம்ம பிறவி ஏற்படுறதுன்னு நம்மளுடைய பெரியோர்கள் நமக்கு சொல்றாங்க. நம்ம ஏதோ காலத்துல பண்ண பாவம், புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனரத்தோ புனரப்பி மரணகன்ற திருப்பி திருப்பி நம்ம பிறந்து பிறந்து இறக்குறோம். இது நம்ம பண்ண பாப புண்ணியத்துக்கு ஏற்றாற் போல நமக்கு இந்த ஜென்மாவை பகவான் கொடுக்கிறார் அப்படின்னு நம்மளுடைய பெரியவர்கள் சொல்றாங்க. அப்ப இந்த ஜென்மத்துல நமக்கு நல்லது கிடைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒண்ணு மட்டும்தான், பகவத் ஸ்மரணைன்னு சொல்லுவாங்க. தெய்வத்தை வழிபடுதல் மட்டும்தான்.
இந்த தெய்வத்தை வழிபடும் பொழுது எந்த நாளன்னைக்கு வழிபாடு பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியம் இருக்கு. இந்த தினத்துல வழிபட்டோம்னா இதற்கு உன்னதமான சக்தி ஏற்படுறது. இந்த தினத்துல வழிபட்டோம்னா இது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியது. அப்ப சித்திரை மாசம் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப அற்புதமான பௌர்ணமி. இந்த சித்திரை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வழிபடக்கூடிய அந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி என்று பெயர். சித்திரகுப்தர் இந்த வரைபடத்திற்கு அம்பாள்னால உயிர் கொடுத்த தினம்னு சொல்லலாம். அவருக்கு விவாகம் ஆன தினம்னு சொல்லலாம். இப்படி இந்த சித்ரா பௌர்ணமியை பத்தி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். எல்லா பௌர்ணமி அன்னைக்கும் krivalam போற வழக்கங்கள் இருக்கு. இங்க திருவண்ணாமலையில, இந்தியால, தமிழ்நாட்டுல krivalam போவாங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் அக்னி கஷேத்திரம்னு சொல்லுவாங்க. கஷேத்திரம்னா கோயில். இந்த பஞ்சபூதங்களுக்கு ஒவ்வொரு கோயில் இருக்கிற மாதிரி அக்னிக்கென்று இருக்கக்கூடிய கோயில் அருணாச்சலேஸ்வரர், அண்ணாமலையார். இப்படி இந்த அண்ணாமலையார் சந்நிதிக்கு ஏராளமான பேர் வருவாங்க. இன்னைக்கு பல பிரபலங்கள் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. பல பிரபலங்கள் தரிசனம் பண்றதை நீங்க பார்த்திருப்பீங்க. பல பிரபலங்கள் வணங்குறதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஏனென்றால் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அவர்களுக்கு கிடைக்கிறது. பௌர்ணமியில krivalam போனா சித்தர்கள் வசிக்கும் இடம். வெளிநாடுகள்ல இருந்து பௌர்ணமிக்காக வர்றவங்கள் உண்டு. இப்ப பௌர்ணமி தினத்தை மட்டுமில்லாத பிரதோஷம் நித்திய krivalam வர்றவங்களும் ஜாஸ்தி ஆயிட்டாங்க. இப்படி இந்த திருவண்ணாமலையில அவ்வளவு சிறப்புகளாக இருந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு krivalam போறவங்க ரொம்ப விசேஷம். அப்படி முடியாட்டி நான் வெளிநாட்டுல இருக்கேன், வெளியூர்ல இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னா நிறைய பேர் ஒவ்வொரு பௌர்ணமிக்கு சத்திய நாராயண விரத பூஜையை கடைபிடிப்பாங்க. அதாவது பெண்கள் கல்யாணத்திற்கு வேண்டி வேண்டிக் கொள்பவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் ஒற்றுமைக்காக பிரார்த்தனை செய்பவர்கள். சத்தியநாராயண விரதம், சத்தியநாராயண பூஜை. இந்த சத்தியநாராயண பூஜை கலசத்தை வச்சு பண்ணுவா. சத்தியநாராயண விரத மகிமையை அந்த கதையை வந்து உட்காந்து படிப்பாங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் விரதம் இருந்து பண்ணுவாங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வர வழிபாடுன்னு சொல்லுவாங்க. உமா மகேஸ்வர வழிபாடுன்னா நாம பார்வதி பரமேஸ்வரரை வணங்கி வேண்டி வழிபாடு பண்றோம். எதற்காக வழிபாடு பண்றோம் அப்படின்னு கேட்டா நம்ம வாழ்க்கை மேம்படுறதுக்கும் குடும்பத்துல ஒற்றுமைகள் வர்றதுக்கும். இப்படி பார்வதி பரமேஸ்வரரை பிரார்த்தனை பண்றோம். இந்த பக்கம் சத்திய நாராயணரை பிரார்த்தனை பண்றோம், இந்த பக்கம் பார்வதி பரமேஸ்வரனை வேண்டிக்கிறோம். இப்படி வேண்டி அனுஷ்டானம் செய்து நாம இறைவனை வழிபடும் பொழுது இறைவன் பூர்ணமான அனுகிரகத்தை தர. அந்த அனுகிரகம் தரக்கூடிய தினம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிறைய பேர் காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கோயிலுக்கு போவாங்க.
கோவையில வடவள்ளியில யமதர்மராஜா திருக்கோயில் இருக்கு, அந்த கோயில்ல போவாங்க. அவ்வளவு விசேஷம் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இருக்கு. சித்ரா பௌர்ணமி அன்று பெருமானை பிரார்த்தனை செய்து வணங்கி வேண்டின்ற அவ்வளவு விசேஷங்கள் உண்டு. நம் தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இந்த தினத்தன்னைக்கு இருக்கு. அந்த காலத்துல பௌர்ணமி தினத்தன்னைக்கு கடற்கரைக்கு போவாங்க. பௌர்ணமி தினத்தன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னு சொன்னா எல்லாரும் உட்கார்ந்து அந்த சாப்பாடு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் எதற்காக? பௌர்ணமியுடைய அந்த சக்தி நம்ம உடல்ல இருக்கணும், நமக்கு எல்லா விதமான நன்மையும் நமக்கு நடக்கணும். சந்திரனின் ஆதிக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம் ஜோதிட சாஸ்திரத்துல. சந்திரன் இல்லைன்னா மனோகாரகன், சந்திரன் இல்லைன்னா எதுவும் கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ பேர் மனப்பிரச்சனைகள்னு வாங்க. நமக்கு எத்தனையோ பேர் கொரோனால பாதிக்கப்பட்டோம், எத்தனையோ நோய்கள்னால பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம். இதை விட பாதிப்பு தரக்கூடிய பிரச்சனை என்னன்னா மனப்பிரச்சனை தான். இன்னைக்கு அதுக்கு டாக்டர்கிட்ட போனோம் அப்படின்னு சொன்னா எல்லாரும் போக வேண்டியதான். ஏன்னா அவ்வளவு கவலை இருக்கு. படிக்கிற குழந்தையிலேருந்து ஸ்ட்ரெஸ் ஆரம்பிச்சு எண்பது வயசு வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு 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 தான். அவ்வளவு கவலைகள் மனிதன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. உண்மையா இல்லையா? சத்தியமா உண்மை. அப்ப இதை மாற்றக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்கு? அந்த சக்தி கிட்ட தான் இருக்கு. அப்ப அந்த சக்தி கூடக்கூடிய நாள் எது? பௌர்ணமி நாள். எப்படி இந்த பௌர்ணமி? சூரியனும் சந்திரனும் தன்னுடைய ஏழாம் பார்வையாக ஜோதிட சாஸ்திர ரீதியா ஏழாம் இடத்தில் நேர்கோட்டு பார்வையில் நிற்கும் பொழுது இந்த பௌர்ணமி ஏற்படுறது. அதுலேயும் இந்த மாசம் சித்திரை மாதம் சூரிய பகவான் வலுத்த சக்தி கொண்டு சூரியன் உச்சம் பெற்ற ஒரு நாளாக ஒரு அமையக்கூடிய இந்த நாள்ல சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண விரத பூஜை, வீட்டுல உமாமகேஸ்வரர் படம் இருந்ததுன்னா படத்துக்கு மாலை மாட்டி வேண்டிக்கிறது. அதே மாதிரி நெல் வச்சு நெல்லு மேல ரெண்டு தீபம் ஏத்துறது, சித்திரகுப்தரை பிரார்த்தனை பண்ணிக்கிறது, யமதர்மராஜாவை வேண்டிக்கிறது, சிவபெருமானை வேண்டிக்கிறது, பார்வதி பரமேஸ்வரரை வேண்டிக்கிறது, சூரிய பகவானை காலையிலையும் சந்திர பகவானை இரவுலையும் பிரார்த்தனை பண்ணினோம் அப்படின்னு சொன்னா சித்ரா பௌர்ணமியினுடைய பலன்கள் உங்களுக்கு அதி உன்னதமான பலன்கள். வாழ்க்கையில என்ன நினைக்கிறோமோ அந்த நினைக்கிறது உங்களுக்கு ரொம்ப சக்தியாக நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அற்புதமான நாள் அன்னைக்கு நம்ம வழிபடக்கூடிய முறைகள் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு சொன்னேன். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியார் ஜோதிட சாம்ராட் மகேஷ்.